ஐயோ! இன்னும் எத்தனை போட்டியாளரடா இறக்க போறீங்க? இதுல டபுள் எவிக்ஷன் வேறயா? என்னைய பொறுத்தளவு இன்னும் ஒரு 4 பேரை கூட இறக்குவாங்க போல இருக்கு. ஏன்னா கண்டென்ட் என்பது உள்ள சுத்தமா ஒண்ணுமே கிடையாது. அதாவது போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் ஏதோ பரவாயில்லன்னு நினைக்கும் போது மீண்டும் கயமையன்னு கத்திட்டு தான் இருக்காங்க. அதனால பிக் பாஸ் டீமே பிளான் பண்ணி ஒரு சில நபர்களை உள்ள இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுல மொதல் பிளான் தான் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உள்ள வந்து சரியா அமையவே இல்லை. அடுத்த பிளானுக்கு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது உங்களோட கருத்துக்களை என்னவா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதாவது இவங்க என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திவாகர் போன பிறகு அந்த ஸ்கூல் டாஸ்க் வச்சு ஒரு கண்டென்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. பார்த்தீங்கன்னா சுத்தமா வரவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு ஒரு வாரம் ஃபுல்லா நீங்களே பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டென்ட்டுக்காக வந்து வியானா அண்ட் வந்து எஃப்ஜேயோட லவ்வை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த வாரம் இறுதியிலே பார்த்தீங்கன்னா இவ ஆதிரையை உள்ள இறக்கியிருப்பாங்க. ஆதிரை உள்ள போயிட்டு ஏதாச்சும் சம்பவம் பண்ணும், யாராச்சும் எக்ஸ்போஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நடந்தது என்னவோ, ஆதிரை வந்து ஓரமாக உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 2 கிலோ ஆர்டர் பண்றீங்களா அப்படின்னு நம்மளே கேட்க தோணுது. ஒரு 4 கிலோ கூட போடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஆல்மோஸ்ட் 10-15 பேர் அங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. புரோமோவதி ஆகிய பார்வதி ஒரு சில நபர்களை தவிர அங்கே கண்டென்ட் எவனுமே கொடுக்கல, அந்த மிச்சரை கொடுங்க அப்படின்ற லெவல்ல தான் உள்ள இருக்கு. அதனால நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திவாகர் அவர்கள் உள்ள போறதா ஒரு நியூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இன்னும் கூடுதலா 2 நபர்களையும் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல துஷார் அண்ட் பிரவீன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆல்மோஸ்ட் திவாகர் அவர்கள் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. என்னை பொறுத்தவரை இந்த வாரம் இறுதியில வந்து போன வாரம் அனுப்புன மாதிரியே இந்த வாரமும் அனுப்புறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா நீங்க 7th சீசன்ல பாத்துருந்தீங்க அப்படின்னா அதே மாதிரி விஜய் வர்மா ஒருத்தர் இறக்கியிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அனன்யா ராவுக்கும் பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துருந்துருப்பாங்க. அது மிட் வீக் எவிக்ஷனை வந்து எவிக் பண்ணி அதுக்கப்புறமேட்டு கொடுத்துருந்துருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாழக்கிழமையாச்சு, மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த டவுட் தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் வேணா வாய்ப்புகள் இருக்க சான்சஸ் இருக்கு. இந்த வார இறுதியில வந்து பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா போன வாரம் முடியும் போதே பாத்தீங்கன்னா vijaysethupathi அவர்கள் அதுக்கான ஹிண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. அடுத்த வாரம் வந்து 1க்கு 2 கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் போன வாரம் எதனால வந்து எவிக்ஷன் பண்ணல அப்படின்னா புயலை காரணம் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்டா புயலுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே தோணுச்சு. என்னைய பொறுத்தளவு திவாகர் அவர்கள் தான் உள்ள வரப்போறாரு. இப்ப இருக்க கண்டென்ட்டுக்கு அவராச்சும் வந்து பைத்தியகாரத்தனமா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தா கூட பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கண்டென்ட் ஆச்சும் இருக்கும், ஏதாச்சும் யாரையோ ஒம்பளுத்தோ பிரச்சனை பண்ணியோ ஏதோ ஒரு கண்டென்ட் ஆச்சும் வந்துட்டு இருக்கும். ஆனா மத்தபடி வந்து கண்டென்ட் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்னு பிக் பாஸே அழுது நம்ம பார்த்திருக்கோமா இத்தனை சீசன்ல, 8 சீசன்ல அவரே நேற்று அழுவுறாரு. சோறு தண்ணி இல்லாம உங்கள்கிட்ட உட்காந்துருக்கேன்டா, எனக்கு என்ன தேவையாடா எனக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டாரு. அதனால இந்த சீசனை காப்பாற்றணும் அப்படின்னா வயல் கார்டு என்ட்ரியை உள்ள விட்டு எக்ஸ்போஸ் பண்ணணும். ஏதாச்சும் உள்ள இருக்கவங்கலாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆதிரை பண்ணுவாங்க அப்படின்னா 10 பைசா பிரயோஜனம் இல்லாம உள்ள உட்காந்துருக்காங்க. அதனால திவாகர் வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த ராஜா டாஸ்கே பார்த்தீங்கன்னா தர்பீஸை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வயல் கார்டு என்ட்ரி எப்படி இருக்க போகுது, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.